மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நேரலை நாம் இன்று உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியினூடாக தெரிய இருப்பது என்னவென்றால், இன்று காலையிலே இலங்கையினுடைய கொழும்பு புதுக்கடையிலே அமையப்பெற்றிருக்கின்ற பிரதான நீதிவான் நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு குறித்த துப்பாக்கிச் சூட்டினை நடத்திய பிரதான சூத்திரதாரி புத்தளம் பாலாவி பிரதேசத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இது பற்றி பொதுமக்கள் பாதுகாப்புத்துறை பிரதி அமைச்சர் இன்றைய தினம் அவைக்கு விளக்கம் அளிக்கின்ற போது குறிப்பிட்டிருக்கின்றார். நாடாளுமன்றத்திலே அவர் இது பற்றி பிரஸ்தாபித்திருக்கின்றார். இதே வேளையில் இந்த சம்பவம் நீதிமன்றத்திலே துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருப்பது என்பது இலங்கையை பொறுத்தவரையில் இது வரலாற்றில் ஒரு ஏடு அல்லது வரலாற்றில் இது முதற் தடவை என்று யாரும் சொன்னால் அது தவறானது, அது பிழையானது. இதற்கு முன்னரும் கூட இது போன்ற சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அக்கரைப்பற்றில் நீதிமன்றத்தில் கூட இன்றைக்கு 2 தசாப்தங்களுக்கு முன்னர் இது போன்ற ஒரு துன்புயல் நிகழ்வு இடம்பெற்றது. ஆனால் இவரும் அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே பாதிக்கப்பட்டு உயிரிழக்கப்பட்டு காணப்பட்டிருக்கவில்லை இவ்வாறு சாட்சியம் சொல்ல வருகின்ற சந்தர்ப்பத்திலே என்பது இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்க விடயம். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் சில முக்கியமான விடயங்களை உங்களுக்கு தர இருந்தோம். இருப்பினும் காலப்பொருத்தம் கருதி இன்றைய இந்த நிகழ்வுக்குள் உங்களை அழைத்துச் செல்கின்றோம். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு இலக்காகி உயிரிழந்தவர் அவர் எத்தகைய குற்றங்களை புரிந்தாலும், அவர் பாதாள உலக கோஷ்டியோடு சம்பந்தப்பட்டவராக இருந்தாலும், அல்லது போதைப்பொருள் வர்த்தகராக, தரகராக, அல்லது அது தொடர்பான விடயங்களில் ஈடுபடக்கூடிய ஒருவராக இருந்தாலும், அவர் நிறைய பாதாள உலகத்தோடு சம்பந்தப்பட்ட, போதைப் பொருள் வணிகத்தோடு சம்பந்தப்பட்ட அதி கொடூரம் வாய்ந்த குற்றங்களோடு தொடர்புடையவராக, ஒரு ஒருங்கமைக்கப்பட்ட ஆர்கனைஸ்ட் கிரிமினலாக, ஒரு குற்றவாளியாக காணப்பட்டிருந்தாலும் கூட சட்டத்தின் முன் குற்றவாளியாக அவர் இனம் காணப்பட்டு அவருக்கு தகுதி வாய்ந்த நீதிமன்றம் ஒன்றினால் தண்டனைகள் விதிக்கப்பட்டு அவர் சிறைவாசம் அனுபவித்து வருவது என்பது வேறு விடயம். நீதிமன்ற வழக்கொன்றுக்கு அவர் அழைத்து வரப்படுகின்ற போது, அதுவும் நீதிமன்ற திறந்த வளாகத்திலே கோர்ட்டில் நிற்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி மரணிப்பது என்பது அல்லது துப்பாக்கிச் சூட்டில் இவ்வாறு கொல்லப்படுவது என்பது எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதாகும். எனவே சம்பந்தப்பட்ட துறையினர், குறிப்பாக பாதுகாப்புத்துறை, சிறைச்சாலை பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், போலீஸ் அதிகாரிகள், விசேட போலீஸ் அதிரடி படையினர், இது போன்றவர்கள் இதற்குரிய பொறுப்புகளை சொல்ல வேண்டும் என்பதாக இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் இது போன்ற சம்பவங்களை பொறுப்பேற்று பாதுகாப்பு அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்பதையும் அவர் கூறி நிற்கின்றார். இவற்றுக்கு மேலாக 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அந்த அரசாங்கம் தோற்கடிக்கப்படுவதற்கு பிரதான காரணியாக காணப்பட்டிருந்தது நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை செயலிழந்து விட்டது, நாட்டினுடைய பாதுகாப்புக்கு ஸ்திரத்தன்மை, பலத்த பாதுகாப்புகள் இலங்கையில் இல்லை என்பதை அவர்கள் இவ்வாறே செய்து கொண்டு வந்து இறுதியிலே ஒரு குண்டு தாக்குதலை நடத்திவிட்டு மீண்டும் ஆட்சிக்கு வந்து அமர்ந்தார்கள் என்கின்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். எனவே மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி காலத்திலே இருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்ட பலவீனங்களை சொல்லி இப்போது ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள், இப்போது இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி ஆட்சியாளர்கள், அவர்களுடைய பாதுகாப்புத்துறை இந்த விடயத்திலே உரிய கரிசனை காட்டவில்லை. எனவே பாதுகாப்பு அமைச்சர் ராஜினாமா செய்து திரும்ப திரும்ப இருக்கக்கூடிய பலவீனங்களை அவர்கள் தொடர்ந்தேர்ச்சியாக செய்து கொண்டு வராமல், அவர்கள் பலவீனமுற்ற அரசாங்கம் என்பதை காட்டிக் கொண்டிருக்காமல் பாதுகாப்பு அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்கின்ற விடயத்தினை இன்று ஊடகவியலாளர் மத்தியிலே மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது பற்றிய செய்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது, நீங்களும் பார்த்திருப்பீர்கள். இவற்றுக்கு மேலதிகமாக நாடாளுமன்றத்திலே இன்று, அதாவது Sri Lanka பொதுஜன பெரமுன எனக்கூடிய SLPP கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற அங்கத்தவரான நாமல் ராஜபக்சவும் மிகவும் காத்திரமான கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். அதாவது கடந்த வாரம் மன்னாரிலே நீதிமன்றத்துக்கு வெளியே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இன்று நீதிமன்றத்திற்கு உள்ளேயே பாதுகாப்புகள் இருக்கப்பட வேண்டிய இடத்தில் பாதுகாப்பு படைக்கு மத்தியில், உரிய அதிகாரிகளுக்கு மத்தியில் நீதிமன்றத்துக்குள் ஒரு குற்றஞ்சாட்டப்பட்ட ஒருவர் கூண்டிலிருந்து துப்பாக்கி பிரயோகத்திற்கு இலக்காகி உயிரிழந்திருக்கின்றார். எனவே நாட்டினுடைய பாதுகாப்பு எங்கு சென்றிருக்கின்றது? மீதனி எனக்கூடிய பிரதேசத்திலே கூட 3 பேர், ஒரு தந்தை, ஒரு மகள், பாடசாலைக்கு செல்லக்கூடிய புதல்வி, அதே போல் சிறிய மகனாகிய துப்பாக்கி பிரயோகத்திலே இன்று இறந்திருக்கின்றார்கள். வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருந்த மகன் கூட சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். எனவே இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு தேவையில்லை, நாட்டு மக்கள் அனைவரும் நிம்மதியாக வாழலாம், விரும்பியோர் விரும்பிய இடத்துக்கு செல்லலாம், பாதுகாப்பு தேவையில்லை என்று நீங்கள் பாதுகாப்பை உதாசீனப்படுத்தியதனுடைய விளைவு அன்று மன்னாரில், இன்று நீதிமன்றத்திற்கு உள்ளே புதுக்கடையில், அன்று மன்னாரில் நீதிமன்றத்துக்கு வெளியே, இந்த நீதிமன்றத்துக்கு எவ்வாறு மக்கள் நம்பிக்கையோடு வந்து தங்களுடைய பாதுகாப்புகளை முன்னெடுக்காத போது எவ்வாறு அவர்கள் சாட்சியம் செல்ல முன்வரப் போகின்றார்கள், எவ்வாறு இவ்வாறு செயற்படலாம் என்கின்ற பல விடயங்களையும் அவர் இன்று பாராளுமன்றத்திலே பேசியிருக்கின்றார். எனவே இந்த இடத்திலே சிறைச்சாலையை பொறுத்தவரையிலே சிறைச்சாலைக்கு பாதுகாப்பு அதிகாரிகள் காணப்படுகின்றார்கள். அந்த பாதுகாப்புத்துறை அதிகாரிகள், சிறைச்சாலை அதிகாரிகள் அவர்களை உரிய கைதிகளை அழைத்து வருகிறார்கள். உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்த குறிப்பிட்ட இன்றைய தினம் துப்பாக்கி வேட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த இந்த ஒருங்கிணைக்கப்பட்ட குற்றங்களுக்கு சொந்தக்காரர் அல்லது ஆர்கனைஸ் கிரிமினல் என்று அழைக்கப்படக்கூடிய ஒருங்குபடுத்தப்பட்ட குற்றங்களை செய்பவர் என்பதாக சொல்லப்படக்கூடிய கணேமுல்ல என்ற பகுதியை சேர்ந்த சஞ்சீவ, இவர் பூசாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறையிலே இருந்து கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்கு பலத்த பாதுகாப்போடு சிறை கைதிகள் அழைத்து வரக்கூடிய அந்த விசேட பஸ் இல்லாவிட்டாலும் கூட பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் விசேட படைகளோடு தான் அவர் இங்கே வருகின்றார். அதனை நீங்கள் காட்சிகளிலே பார்த்திருப்பீர்கள். அதற்கு பின்னாக அவர் சென்று அந்த கூண்டிலே நிற்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் சட்டத்தரணி போன்று உடை அணிந்து கோட் சூட் பிளேசர் எல்லாம் போட்டுக்கொண்டு வந்து நிற்கின்ற ஒருவரையும் கூட சிசிடிவி ஃபுட்டேஜிலே பார்த்திருப்பீர்கள். அவர் வருகின்ற போது அவரிடம் ஒன்றுமே இல்லை. ஆனால் வந்து அவர் இன்னும் சில தகவல்களின் அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து அவர் வக்கீல் போன்று மாறு வேடமிட்டு அடையாளம் காணப்படாமல் வளாகத்துக்குள் நுழைந்திருக்கின்றார். அதே நேரத்தில் அவருக்கு உதவிய பெண் ஒருவரும் கூட வழக்கறிஞர் போல உடையடைந்திருந்ததால் இந்த இருவரும் பாதுகாப்பு சோதனைக்கு உட்படுத்தப்படவில்லை என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே பாதிக்கப்பட்ட சஞ்சீவ் குமார சாமரத்ன சாட்சியம் அளிக்க முன்னிலையாகும் போதே சுடப்பட்டிருக்கிறார் என்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே துப்பாக்கிதாரி குற்றவியல் நடைமுறை சட்ட புத்தகத்தில் அந்த CRCP எனக்கூடிய அந்த கிரிமினல் கோட் ஆஃப் ப்ரொசீஜர் அந்த புக்கில் இந்த துப்பாக்கியை, கை துப்பாக்கியை மறைத்து வைத்திருந்திருக்கின்றார். எனவே அவ்வாறு மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கை துப்பாக்கியானது உரிய புத்தகத்திலிருந்து வெளியே எடுக்கப்பட்டு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது நிகழ்ந்திருக்கிறது. எனவே அந்த பெண்ணானவர் தன்னுடைய CRCP எனக்கூடிய குற்றவியல் நடைமுறை கோவை சட்டத்தினுடைய அந்த புத்தகத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த அந்த துப்பாக்கியை குறிப்பிட்ட துப்பாக்கிச் சூட்டை நடத்திய பிரதான சூத்திரதாரியான துப்பாக்கிதாரியிடம் ஒப்படைத்திருக்கிறார். இதன் அடிப்படையிலே தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே பாதுகாப்பு மற்றும் நீதிமன்ற பாதுகாப்பில் ஏற்பட்ட குறைபாடுகள் குறித்து பல்வேறுபட்ட கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. நீதிமன்றங்களுடைய பாதுகாப்புகள் இருந்தாலும் கூட அங்கு கடமையில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளும் ஏனைய முப்படை வீரர்கள் அல்லாதவர்கள் தான் அங்கு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் சாதாரணமாக போலீஸ் அதிகாரிகளை பொறுத்தவரையில் தங்களால் முடியுமான கடமைகளை செய்து கொண்டு வரக்கூடிய அளவிற்கு கூட பாதுகாப்பு துறை சார்ந்தவர்கள், சிவில் சமூகத்தை சார்ந்த இந்த சிவில் கடமைகளை நிறைவேற்றக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் மாத்திரம்தான் நீதிமன்ற வளாகங்களிலே பெரும்பாலும் காணப்படுகிறார்கள், ஒரு இரு இடங்களை தவிர. முப்படைகள் அங்கு நிறுத்தப்படுவது காரணம் இல்லை. ஆனாலும் கூட சில கட்டங்களில் மாத்திரம் இந்த விசேடமாக பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளோடு சம்பந்தப்பட்டவர்கள் அல்லது கடுங்குற்றவாளிகள் அல்லது பெருங்குற்றத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றவர்கள் என்கின்ற பொழுது அவர்களை அழைத்து வருகின்ற போது சில விசேட பிரத்யேக பாதுகாப்புகள் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்னால் கொடுக்கப்படுகின்றன. அது கூட போதிய அளவில் இடம்பெறுகிறதா என்கின்ற கேள்விகள் எழுந்தால் விடை இல்லை என்றே காணப்படும். எனவே இந்த பாதுகாப்பு என்பது சாதாரணமாக தட்டி கழித்து விட முடியாது. நீதிமன்றத்திலே ஒரு கௌரவ நீதிபதி அவர்கள் இருப்பார்கள், அதே போல் சட்டத்தரணிகள் அங்கு வருவார்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் நீதி தேவதையிடம் கையேந்துவதற்காக வந்து இருக்கக்கூடிய இடம்தான் இந்த நீதிமன்றம். எனவே சாதாரணமாக பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியாத நீதிமன்றத்திற்கு சென்று தங்களுடைய நியாயப்பாட்டை தெரிவிப்போம், பாதிக்கப்பட்ட தரப்புகள் நிவாரணம் பெற வேண்டும் அல்லது தனக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டவர் அவருக்குரிய தண்டனை நீதிமன்றத்தினால் வழங்கப்பட வேண்டும் என்று இதய சுத்தியோடு வரக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கு பொறுத்தவரையிலே அவனுடைய பாதுகாப்புகள் உறுதி.